ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு கூட தடை, மேய்ச்சல் நிலங்களே வந்து குறுகி போய் இன்னைக்கு மேய்ச்சல் நிலங்கள் இல்லாத இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. எல்லாவற்றுக்குமே நீங்கள் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தையோ இல்லை அரசையோ நம்பி இருக்கணும்.
இல்ல, இப்போ இந்த மாதிரி இந்தந்த இடங்கள்லாம் வந்து மாடு மேய்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கேஸ் போட்டவரே வந்து இப்போ உங்க கட்சியில தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை
அந்த அந்த எண்ணத்துல இருந்து அவர் மாறிட்டாரா அப்படிங்கிற கேள்வி இல்லாம வருது.
இல்லை இல்லை, உறுதியாக அவர் மாறிட்டார். அவர் வழக்கு போட்டதுங்கிறது நோக்கம் வேற, அதற்கான காரணங்கள் வேற. ஆனால் இதுவும் அதில் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து வனத்தில் போயிட்டு வனத்தை நீங்கள் வந்து மேலடியாக எல்லாம் எடுத்து போய் மாடுகளை ஆடுகளை மேய்க்கிறதுக்காக போடப்பட்டதான் அவரோட வழக்கு. ஆனால் இப்போ அவருக்கு புரிதல் வந்துருச்சு. நாங்கள் மறுபடியும் சொல்கிறேன், யார் வழக்கு போட்டிருந்தாலும், கட்சியை சேர்ந்துலே வழக்கு போட்டிருந்தாலும் naam tamilar katchi இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தது. அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் போட்டதுக்காக நாங்கள் பின்வாங்கவில்லை. அவர் போட்டதற்காக கட்சி வந்து மாற்று சிந்தனைக்கோ இல்லை அது சரி என்று வாதாடவோ வரல.